அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உயிர்களை மதி வலை ஒளித்தளம். நான் உங்கள் நெடுஞ்செழிய பாண்டியன். நமது உயிர்களை மதி அறக்கட்டளையின் சார்பாக 35வது வாரத்தை கடந்து 36வது வாரமாக உணவு வழங்கி வருகிறோம். இதேபோல் இனிமேலும் தினமும் உணவு வழங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை பொதுமக்களாகிய அனைத்து உயிர்களும் எங்களுக்கு ஆதரவு தந்து உங்களது கரங்களையும் நீட்டியுள்ளீர்கள். இதேபோல் தொடர்ந்து உங்களது கரங்களை நீட்டி நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பசியில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதும் சரி, இப்போதும் சரி, எப்போதானாலும் சரி, உயிர்களை மதி.
மனிதநேயம் மனிதநேயம் மயங்கி போனதெங்கே? மிருகம் கூடி இழுக்கும் தேரில் இறைவன் போவதெங்கே? மடல்கள் யாவும் எரியும் போது தேன் எடுப்பது எங்கே? அறங்கள் யாவும் கதறும் போது யார் சிரிப்பது அங்கே? நியாயாதி நியாயம் மாறே, விடியாதோ நியாயம் மாறே. மனிதநேயம் மனிதநேயம் மயங்கி போனதெங்கே? மிருகம் கூடி இழுக்கும் தேரில் இறைவன் போவதெங்கே? நியாயாதி நியாயம் மாறே, விடியாதோ நியாயம் மாறே. ஏழையாய் பிறந்து விட்டால் எழவு பாடுதான், ஊமையாய் அழுகிறதே ஒரும பாடுதான். நியாயாதி நியாயம் மாறே, விடியாதோ நியாயம் மாறே. யாரை கேள்வி கேட்க, அடையாறு தேடி பார்க்க, சாதி போத ஏறி அட நீதி தேவ தூங்க, ஈனம் தாண்டி போக, அவமானம் மீறி போக, ஏழை எங்கு போக, அவன் காலில் கல்லு நோக. அறமெல்லாம் தெருவிலே அகதியாய் திரியுதே. முறை.